Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை உன் குழப்பத்திற்கு பதில் ஒன்று கிடைக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. என் செல்லமே, உனது இரக்க குணம், பிறருக்கு உதவ வேண்டுகிற என்கிற உன்னதமான மனோபாவம், இந்த நிலையிலும் மற்றவர்கள் கஷ்டப்படுவதை காண சகிக்காத மனம், அப்படி இருக்கும் இடத்திற்கு உண்மையான விசுவாசத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையின் நாட்களை துன்பங்களுடனும் பிரச்சனைகளுடனும் கடந்து வந்த உனக்கு நாளைய பொழுதிலிருந்து நல்ல நேரம் தொடங்கப் போகிறது என் செல்லமே. பிறகு பார், நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் உனக்கு நல்லதொரு வெற்றியை உன் சாயப்பா வழங்கிக் கொண்டே இருப்பேன். உன் சிறிய முயற்சியே மிகப்பெரிய வெற்றிக்கு வழிவகுக்க இருக்கிறது. நெடுநாள் போராட்டமும் நெடுநாளாக நீ சந்தித்து வந்த பிரச்சனைகளும் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகப் போகின்றது. சாயப்பா, எனக்கான நேரம் எப்போது வரும் என்று ஒவ்வொரு முறையும் என்னை வணங்கும் போது கேட்டாய் அல்லவா? அந்த நேரம் உனக்கு நிச்சயமாக நாளை பொழுதிலிருந்து தொடங்கப் போகிறது. அற்புதங்கள் அடுத்தடுத்து ஆரம்பிக்கப் போகிறது. நல்லதொரு மங்களகரமான நிகழ்வுகள் உன் இல்லத்தில் நடக்கப் போகிறது. இனி துன்பம் என்பது உன்னை கண்டு அஞ்சி ஓடிவிடும். நீ அனுபவித்த பலவிதமான சோதனைகள் இனி உன்னை திரும்பிக் கூட பார்க்காது. ஆம் செல்லமே, கவலைப்படாதே. மனதை அமைதி இல்லாமல் எதை செய்தாலும் அது சிறப்பாக அமையாது. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று ஒருபோதும் வருந்தாதே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, உன் கண்ணீரை ஒருபோதும் வீணாக்காதே. உன் தேவை வலிமை புரியாதவர்களுக்காக நீ ஒருபோதும் வருத்தப்படுவதால் உன் மதிப்பு அவர்களுக்கு தெரியவதில்லை. நீ அவர்களைப் பற்றியே யோசித்து மனம் சோர்வடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்வதில் சுணக்கம் காட்டுகிறாய். அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகியே இரு. உன்னை அவர்கள் தேடி உணர்ந்து வரும்போது மட்டும் அவர்களுக்கு நீ உதவி செய். மன அமைதி இழந்து இருக்கும் உன் மனநிலை நிச்சயமாக வாரும் என் செல்லமே. நாளை பொழுது நிச்சயமாக நல்ல பொழுதாக விடிந்து எதிர்பாராத பல அற்புதங்கள் நிச்சயமாக நடக்கப் போகிறது. அந்த சமயத்தில் நீ ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து இந்த சாயப்பாவிற்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் என் செல்லமே.
பிறகு நீயே ஆச்சரியப்படும் அளவிற்கு உன் வாழ்க்கையை சீராக்குவேன். கூடிய விரைவில் உன் துன்பங்களும் துயரங்களும் மாயமாக மறையப் போகிறது. உன் எதிர்காலம் சிறப்பாக அமையப் போகிறது. மகிழ்ச்சியுடன் இரு. இப்போதுள்ள உன் பொறுமை நன்மையாகத்தான் போகிறது. பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் நன்மைகள் சுடர்விட்டு எரியும் என்பதை நன்றாக தெரிந்து கொள். நாளை காலை பொழுதிலிருந்து உன் வாழ்க்கை பிரகாசம் மட்டும்தான் இருக்கும் என்பதை தெரிவிக்கத்தான் உன்னிடத்தில் உன் சாயப்பா வந்திருக்கிறேன். நிம்மதியாக கண்ணுறங்கு என் செல்லமே. நீ நன்றாக தூங்கி பல நாட்களாகிறது. நிச்சயமாக நிச்சயமாக உன் சாயப்பா உன் கனவில் தோன்றி உன் பிரச்சனைகள் தீர்ப்பதற்கான பல நல்லதொரு வழிகளையும் நேர்மறை எண்ணங்களையும் உனக்கு நான் தருவேன் என் செல்லமே. அந்த சமயத்தில் உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும், மனக்கலக்கம் தீரும், உள்ளம் சந்தோஷமாக இருக்கிறது என்று என்னிடத்தில் நன்றி சொல்ல வருவாய் என் செல்லமே. உன் காத்திருப்பிற்கான நல்லதொரு பலனை உன் சாயப்பா தரப்போகிறேன். கண்ணீர் சிந்தாதை துடைத்துக்கோ. மகிழ்ச்சி நிலையாக கிடைக்கப் போகிறது. கோடீஸ்வர ராஜயோகம் பெற்று சீரும் சிறப்புமாக இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தோடு நல்ல விதமாக வாழப்போகிறாய் என் செல்லமே. முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய் என் செல்லமே. ஏனென்றால் நீ செய்யும் தர்மத்தின் பலன் அது உன் குடும்பத்தை நல்ல விதமாக வாழ வைக்கும், தலை தோங்க வாழ வைக்கும், செழிக்க வைக்கும். நீ நல்ல எண்ணங்களுடன் செயல்பட்டால் நிம்மதி, மகிழ்ச்சி, செல்வம் எல்லாம் உன்னை நிழல் போல் பின்தொடர்ந்து வரும். வெறுப்பு கடஞ்சொல் மட்டும் விட்டுவிடு. யாரிடத்திலும் கோபப்பட்டு பேச வேண்டாம். அனைவரையும் நேசித்து பழகு. நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும், தொட்டதெல்லாம் வெற்றி கிடைக்கும். இந்த சாய்பாபாவை நம்புபவர்கள் நிலைமையை எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் ஒருபோதும் நிச்சயமாக தோல்வி அடைய விட மாட்டேன். இதோ உன் வாழ்க்கையில் சிறந்த நாட்களையே அனுபவிக்கப் போகிறாய். தக்க சமயத்தில் இந்த சாயப்பா உன்னை தேடி வந்து உனக்கு பிடித்தமான ஒன்றை தரப்போகிறேன். அந்த பரிசை பெற்ற பின் நம் சாயப்பா நம் கூடவே இருக்கிறார் என்பதை உணர்வுபூர்வமாக அறிந்து கொள்வாய் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் யாருமே தீர்மானிக்க முடியாது என்பதை உன் மனதில் ஆழமாக பதித்து வை. என்னை மீறி உனக்கு யாரும் இல்லை என்பதை முழுமையாக நம்பிக்கையுடன் என் இருக்க கற்றுக்கொள். உனக்கு வேண்டியவைகளை வாரி வழங்கும் அந்த காலம் நெருங்கி வந்துவிட்டது.
நீ தினமும் தூங்குவதற்கு முன் ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக என்று ஒரு 9 முறை சொல்லிவிட்டு உறங்கு என் செல்லமே. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக, ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக, ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக என்று ஒரு 9 முறை நீ தூங்குவதற்கு முன் சொல்லிவிட்டு தூங்கு. நல்லதொரு தூக்கம் வரும் என் செல்லமே. நீ நினைப்பது நிச்சயமாக நடக்கும். உன் நிலைமையை இன்னும் சிறப்பாக நாளைய பொழுதிலிருந்து மாற்றி காண்பிக்கின்றேன். என்னுடைய ஆசீர்வாதத்தால் பரிபூர்ண அருள் பெற்று நன்றாக வாழ்வாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம், நீண்ட நாள் நடக்காத காரியத்தை நிச்சயமாக உன் சாயப்பா நிறைவேற்ற காட்டும் வழிதான் இது. ஓம் ஸ்ரீ சாயி நாதாய நமக என சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக நாளைய பொழுது உனக்கான பொழுதாக விடிந்து நீ நினைத்ததையெல்லாம் நடத்தி காட்ட உன் சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். உன் துணையில் நான் இருக்கும்போது தயங்காமல் நீ நினைத்த காரியங்களை செய்யத் தொடங்கு. நம்பிக்கை, பொறுமை போன்ற துணிவு, தைரியமும் உன் மனதில் இருக்க வேண்டும் நிச்சயமாக. ஆம் செல்லமே. ஆகவே நீ உயர்ந்த நிலையில் நல்லபடியாக வாழ்வாய். என் அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு எப்போதும் உண்டு. நீ நினைத்தது அனைத்தும் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நல்ல விடியல் உனக்கு சுப செய்தி வந்து உன் உள்ளத்தை மகிழ்ச்சியாக வைத்திருக்க உன் சாயப்பா அருள் பாலிப்பேன். நீ நினைப்பதெல்லாம் நடக்கும். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.